உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இது உங்கள் DTS Creations, நான் உங்கள் தினேஷ். aswesuma தொடர்பாக பல பேருக்கு பல சந்தேகங்கள் காணப்படுகின்றன. அதன் அடிப்படையில் வந்து எதிர்வருகின்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பெரும்பாலானவர்களுக்கு aswesuma நிறுத்தப்பட போகின்றது என்பது அனைவருக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம். அதில் சந்தேகம் இல்லை, உண்மைதான். ஏன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதலாம் கட்டத்தில் பதிவு செய்தவர்களுக்கு, அதாவது aswesuma தற்பொழுது கிடைப்பவர்களுக்கு அல்லது முதலாம் கட்டத்தில் பதிவு செய்தவர்களுக்கு கட்டாயமாக இந்த மீள் சான்றளித்தல் ரீசர்டிபிகேஷன் என்றது அனைவருமே செய்யணும். இதை வந்து செய்யறதுக்கு தவறுறவங்களுக்கு வந்து aswesuma நிறுத்தப்பட போகுது என்றது உண்மையான ஒரு விடயம். இது வந்து aswesuma போர்டால நலன்புரி நன்மைகள் சபையால வெளியிடப்பட்ட உண்மையான ஒரு கருத்தாக காணப்படுகின்றது. ஆகவே பலருக்குள்ளும் இருக்கக்கூடிய பல சந்தேகங்கள், அது சம்பந்தமான விடயங்களைத்தான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகின்றோம். உங்களுடைய ஃபார்மை வந்து எப்படி நாங்கள் சக்சஸ்ஃபுல்லாக வந்து சப்மிட் பண்றது, அல்லது உங்களோட ஃபார்ம் வந்து சரியான முறையில் சப்மிட் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி எப்படி நாங்கள் பார்க்கறது, இது இது சம்பந்தமான விடயங்களை தான் இன்றைய வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஆன்லைன் மூலமாக தான் கட்டாயம் ஃபார்ம் போடணுமா, அதோட வந்து aswesuma கிடைக்காதவங்களும் வந்து இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணணுமா? மிக முக்கியமான விடயம், ஆன்லைன்ல ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணக்குள்ள அந்த அஞ்சாவது ஆப்ஷன் மீள் சான்றளித்தல் என்ற ஆப்ஷன் வந்து எனக்கு வரல அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து என்னென்ன காரணங்கள் இருக்கும். அப்படி அந்த அஞ்சாவது ஆப்ஷன் வந்து நான் உள்ள போய் அந்த பேர் அல்லது அட்ரஸ் ஏதாவது ஒன்று சேஞ்ச் பண்ணணும், அதோட வந்து ஃபார்ம் ஓட்டோவா சப்மிட் ஆயிடுது, அப்படியே டேஷ்போர்டுக்கு வந்தது, எந்த விதமான தகவலும் நான் உள்ளிட செய்யலை, இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து டவுட் வந்து கேட்டீங்க. அதே மாதிரி வந்து உங்களோட ஃபார்ம் வந்து சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதற்கெல்லாம் விடை சொல்வது போலதான் இன்றைய வீடியோ வந்து அமைய காத்திருக்கின்றது. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஆகவே வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்க, அப்பதான் முழுசா எல்லாமே விளங்கும். இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக பதிவிடப்படுகின்றது. என்னுடைய சேனல்ல வந்து இது அஞ்சாவது aswesuma தொடர்பான அஞ்சாவது வீடியோ. முதலாவது வீடியோ aswesuma தொடர்பான அறிமுகம், அடுத்து வந்து ஆன்லைன் சப்மிஷன் எப்படி செய்யறது, ஆஃப்லைன் அதாவது நீங்க கை மூலமாக ஃபில் பண்ணி எப்படி போடுறது, அடுத்தது அது தொடர்பான சந்தேகங்கள் கேட்கப்பட்டது, அதுக்கான விளக்கங்களை வந்து நான் என்னுடைய வீடியோவில் தொடர்ச்சியாக நாலு வீடியோவும் தந்திருக்கேன். இது வந்து அரசாங்கத்தால் வறிய குடும்பங்களுக்கு அல்லது நடுத்தர குடும்பங்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு கொடை. இதை வந்து நாங்கள் அனுபவிக்கிறது இலங்கை பிரஜை என்ற வகையில் வந்து எங்களுக்கு கௌரவமான ஒரு விடயம் தான். ஆகவே இது வந்து எங்களுக்கு கட்டாயமாக கிடைக்க வேண்டும். தமிழ் பேசுகின்ற உறவுகள் அனைவருக்கும் இந்த விடயம் சரியாக போய் சேர வேண்டும். அவங்க இந்த aswesuma கொடுப்பனை வந்து சிறந்த முறையில் பெற்றுக்கொள்ளணும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக இந்த வீடியோக்கள் பதிவிடப்படுகின்றன. ஆகவே இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய உதவு உறவுகள் எங்களுடைய தமிழ் பேசுகின்ற உறவுகளுக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் சரியான முறையில் அந்த விடயங்கள் போய் சேர்ந்து அவங்களும் வந்து இந்த aswesuma கட் பண்ணப்படுற அந்த விடயத்திலிருந்து அவங்களும் வந்து தப்பிச்சு கொள்வாங்க என்ற ஒரு விடயத்தோட தொடர்ச்சியான முறையிலே பல விடயங்களை இன்றைய வீடியோவில் உங்களோடு கலந்து ஆலோசிக்க போகின்றேன், இது சம்பந்தமான விடயங்களை. ஆகவே வீடியோக்கு நீங்கள் இப்போதான் புதுசு அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இது போன்ற பல அப்டேட்ஸ் வந்து உங்களை வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் வந்து தட்டி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
aswesuma தொடர்பாக காணப்படக்கூடிய சந்தேகங்களுக்கு தீர்வு காணும் முகமாக இந்த வீடியோ உங்களுக்காக தொடர்ச்சியாக. அதன் அடிப்படையில் வந்து நிறைய பேருக்கு எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்னென்னு சொன்னால், இந்த ஃபார்ம் எல்லாமே நாங்கள் ஆன்லைன் மூலமாக தான் போடணுமா அப்படின்னு சொல்கிற விஷயம். ரைட், இந்த இருக்கிறது தான் வந்து நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு நலன்புரி நன்மைகள் சபை வெல்ஃபேர் பெனிஃபிட்ஸ் போர்டு மூலமாக வெளியிடப்பட்ட ஒரு சேக்யூலர். இது ஒரு சுற்றறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோராம் மாதம் எட்டாம் தேதி வழங்கப்பட்ட ஒரு சேக்யூலர். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கக்கூடிய அனைத்து டிஎஸ் ஆஃபீஸ் பாருங்கள், வந்து செயலாளர் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, செயலாளர் பொது நிர்வாக மாகாண சபைகள் அமைச்சு, செயலாளர் கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு வலுவூட்டல் அமைச்சு, பணிப்பாளர் நாயகம் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களம், அதோட வந்து டிஎஸ் ஆஃபீஸ் எல்லாருக்குமே வந்து எல்லாரும் எல்லா டிஎஸ் ஆஃபீஸுக்கும் வந்து இது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சேக்யூலர். இதில் சொல்லப்பட்ட விஷயம் வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. இதில் வந்து பயனாளிகள் தங்களுக்கு வசதியான ஏதேனும் ஒரு முறை மூலமாக தங்களுடைய தகவல்களை புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதலாவது நிகழ்நிலை ஆன்லைன் மூலமான தரவு சமர்ப்பித்தல். வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. இது வந்து அட்ரஸ் எல்லாம் தந்திருக்காங்க. இந்த அட்ரஸுக்குள்ளே போய் நீங்கள் தரவு புதுப்பிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி, இது எப்படி நாங்கள் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்றது ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் அழகான முறையில் என்னுடைய சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கொள்ளுங்க எப்படி நாங்கள் ஆன்லைனில் ஃபார்ம் ரெஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. அடுத்த முறையை வந்து பாருங்கள், வருடாந்த தரவு மறுசான்றளிப்பு விண்ணப்ப படிவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பூர்த்தி செய்து உங்கள் கையால் நீங்கள் வந்து என்ன செய்யணும், அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி உங்களுடைய பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் இடிஓ DO உங்களோட DO அல்லது கிராம உத்தியோகத்தர் மூலமாக பிரதேச செயலகத்தின் நலன்புரி நன்மைகள் தகவல் பிரிவில் சமர்ப்பிக்கணும். இப்போ அந்த ஃபார்மை நீங்கள் அவங்களோட கையில் கொடுத்ததுக்கு பிறகு டிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக என்ன செய்வாங்கன்னு சொன்னால், உங்களோட ஃபார்மை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அவங்க டிஎஸ் ஆஃபீஸில் இருக்கக்கூடியவங்க வந்து உங்களோட ஃபார்மை ஆன்லைனில் தான் போட போகிறாங்க. சரி, இப்போ காணப்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு சொன்னால், இந்த வீடியோ நான் நாலு வீடியோ போட்டிருக்கேன் aswesuma தொடர்பாக. அந்த வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்துருக்கீங்க, உங்களோட ஆதரவுகளை தந்திருக்கீங்க, உண்மையிலே நல்ல விஷயம். அதில் பார்த்த விடயம் என்னென்னு சொன்னால், நாட்டினுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தமிழ் பேசுகின்ற உறவுகள் உங்களுடைய டவுட்ஸுக்காக இந்த கண்டாக்ட் நம்பரை எடுத்து நீங்கள் கண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. பெரும்பாலானவங்க சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களோட ஃபார்மை வந்து டிஎஸ் ஆஃபீஸில் பெற்றுக்கொள்கிறாங்கல்ல, அதாவது ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அது ஒரு வகையில் நல்லம். என்னென்னு சொன்னால், உங்களோட விடயங்களை நீங்கள் சரியான அப்டேட் பண்ணி கொள்ளலாம் என்ற ஒரு விடயம். எப்படித்தான் இருந்தாலும் உங்களோட ஃபார்மை வந்து நீங்கள் கட்டாயமாக ஆன்லைனில் போடணும் அப்படின்றது இப்போ காணப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விடயம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோராம் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் தான் இந்த கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரிடர் அசாதாரண சூழ்நிலை காரணமாக அனைவரும் வந்து முப்பத்தி ஓராம் தேதி வருகின்ற முப்பத்தி ஓராம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த காலப்பகுதிக்குள்ள உங்களுடைய aswesuma ஃபார்மை வந்து ரீசர்டிஃபிகேஷனை வந்து ஃபில் பண்ணி கொள்ளுங்கன்றது வினயமாக கேட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். அப்படி தவறுபவர்களுக்கு வந்து உரிய தொகைகள் வந்து வழங்கப்படாம போகலாம் எதிர்காலத்தில் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அடுத்த ஒரு சந்தேகம், aswesuma கிடைக்காதவங்க இந்த ஃபார்ம் வந்து போடணுமா அப்படின்னு சொல்லி முதலாம் கட்டத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலப்பகுதி இருபத்தி நாலு அந்த காலப்பகுதியில் முதலாம் கட்டத்தின் மூலமாக பெறப்பட்ட அந்த உதவித்தொகையை பெறக்கூடிய ஆட்கள் அல்லது பதிவு செய்தவர்கள் இவங்க எல்லாருமே ஆன்லைன் மூலமாக உங்களோட ரீசர்டிஃபிகேஷன் பண்ணணும்ன்றது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். அதை தவிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி இந்த காலப்பகுதிக்குள்ள ரெண்டாவது கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் அல்லது பதிவு செய்தவர்கள் ரீசர்டிஃபிகேஷன் போட தேவையில்லை. இது வந்து அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிக்கக்கூடிய ஒரு விடயம். ஆகவே நீங்கள் வந்து போட தேவையில்லை. முதல் கட்டத்தில் பெற்றவர்கள் தான் இதை சர்டிஃபை பண்ணணும். உண்மையிலேயே இந்த ரீசர்டிஃபிகேஷன்ன்றது என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னால், உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், குடும்பம் அங்கத்தவர்கள் ஏதாவது அதிகரிப்பு அல்லது குறைவு ஏற்பட்டிருக்கா, அதே மாதிரி நீங்கள் அட்ரஸ் மாறிருக்கீங்களா நீங்கள் அட்ரஸ் மாறிருக்கீங்களா உங்களோட குடும்பத்தில் வந்து யாரையாவது என்ஐசி நம்பர் சேஞ்ச் பண்ணப்படுதா, டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணப்படுதா, அப்படியான விடயங்களை கணக்கிட்டு அதன் மூலமாக அல்லது உங்களோட வீட்டினுடைய தன்மை இப்போ எப்படி இருக்குது, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபார்ம் போடக்குள்ள இருந்த நிலைமைக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கும் கணக்கு வித்தியாசம் இருக்கும். சில பேர் வசதியாக இருப்பீங்க அல்லது வசதி குறை இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் அதை வந்து நாங்கள் சரியான முறையில் தெரியப்படுத்தணும்ன்றது தான் இதனுடைய பிரதானமான நோக்கமாக காணப்படுகின்றது. ஆகவே aswesuma கிடைக்காதவங்களும் போடணும் அப்படின்னு கேட்டால் முதல் கட்டத்தில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டவங்க எல்லாருமே வந்து aswesuma ஃபார்ம் ஃபில் பண்ணணுன்றது ஒரு முக்கியமான விடயமாக இருக்குது. அடுத்தது மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த ஆன்லைன் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணக்கூடியவங்களை வந்து அஞ்சு ஆப்ஷன் வரும். ஆன்லைன் அதாவது நீங்கள் நம்பரை ஹெச்ஹெச் நம்பரை உள்ளீடு செய்து ஃபோன் நம்பர் கொடுத்து ஓடிபி வந்து அந்த ஓடிபி எல்லாம் நீங்கள் சரியாக கொடுத்து உள்ளே போனீங்கன்னு சொன்னால் அஞ்சாவது ஆப்ஷன் ஒன்று வரும். அதாவது மீள் சான்றளித்தல் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம், அஞ்சாவது ஒரு ஃபார்ம் ஒன்று தருவாங்க. அந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டி வரும். அப்படி ஃபில் பண்ணக்குள்ள சில பேர் நிறைய பேர் கேட்ட விஷயம், எனக்கு இந்த அஞ்சாவது ஆப்ஷன் வரல. ரைட், நாங்கள் லாகின் பண்ணி உள்ளே போனதுக்கு பிறகு அஞ்சு ஆப்ஷன் வரும். அதில் வந்து கட்டண வரலாறு, முறையீட்டை சமர்ப்பிக்கவும், ஆட்சேபனையை சமர்ப்பிக்கவும், புகாரை சமர்ப்பிக்கவும், மீள் சான்றிதழ் அப்படின்னு சொல்லி அஞ்சு ஆப்ஷன் வரும். இப்படி வந்து அஞ்சு ஆப்ஷன் இருக்கக்குள்ள இதில் வந்து அஞ்சாவது ஆப்ஷன் இந்த இருக்கிற ஆப்ஷன் வந்து வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கக்குள்ள வந்து இந்த அஞ்சாவது ஆப்ஷன் மீள் சான்றிதழ் அளித்தல் அப்படின்னு சொல்லி இந்த மீள் சான்றிதழ் என்ற ஒரு ஆப்ஷன் வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், இந்த அஞ்சாவது ஆப்ஷன் வராததுக்கு காரணம் முதலாவது விஷயம் வந்து நீங்கள் வந்து அஸ்வெசுமாவுக்கு வந்து தகுதியற்றவங்க, நீங்கள் வந்து இந்த கொடுப்பனவுக்கு வந்து தகுதி இல்லை. ஆனால் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கும், உங்களுக்கு நம்பர் தந்திருப்பாங்க, அதே மாதிரி வந்து கியூஆர் எல்லாம் தந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் aswesuma பெறுறதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். அஸ்வெசுமாவுக்கு வந்து நீங்கள் தகுதியானவங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக இந்த இருக்கிற வெப்சைட், அதாவது I W M S dot W double B dot G O V dot L K, அதுக்குள்ளே வந்து ஹவுஸ் ஹோல்ட் சர்ச்ன்ற இந்த ஆப்ஷனுக்குள்ளே நீங்கள் இதுக்குள்ளே இந்த சைட்டுக்குள்ளே போய் உங்களோட என்ஐசி நம்பர் அல்லது ஹவுஸ் ரிஃபரன்ஸ் நம்பர், அதாவது household reference number, H H number ஏதாவது ஒன்றை கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே நிறைய விடயங்கள் தந்திருப்பாங்க. அந்த இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அஸ்வெஸ்மாவுக்கு செலக்டட்டா இல்லையா அப்படின்னு சொல்லி அதிலே போடப்பட்டிருக்கும். ஆகவே இந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம், நீங்கள் வந்து அஸ்வெஸ்மாவுக்கு தகுதியானவரா இல்லையா அப்படின்னு சொல்லி. அடுத்தது வந்து நீங்கள் வந்து இந்த ஒப்ஜெக்ஷன் அல்லது அப்பீல் ஆட்சேபனை அல்லது மேன்முறையீடுகள் செஞ்சுருப்பீங்க. அது அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு விடயத்தை வந்து ஆட் பண்ணணும், அல்லது நீங்கள் வளமையாக பெற்று வந்த நீங்கள் எனக்கு இந்த வருமானம் போதாமல் இருக்குது, அதை நீங்கள் தார aswesuma போதாமல் இருக்குது, குடும்பத்தில் நிறைய பேர் இருக்கோம், நிறைய செலவு இருக்குது என்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஒரு மேன்முறையீடாக ஜிஎஸ் மூலமாக போட்டிருப்பீங்க. அப்போ நீங்கள் அனுப்பிய விஷயங்கள் வந்து அங்கே பெண்டிங்கில் இருக்கும். நீங்கள் வழங்கப்பட்ட விடயங்கள் அந்த தகவல் எல்லாம் பெண்டிங்கில் இருக்கும். ஆகவே அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்கக்குள்ள இந்த மீள் சான்றளித்தல்ன்றது வராது. அதை வந்து வடிவ விளங்கிக் கொள்ளணும். ஆகவே அஸ்வெஸ்மாவுக்கு தகுதி இல்லாதவர்கள் அல்லது அப்செக்ஷன் அல்லது அப்பீல் ஆட்சேபனை மேன்முறையீடுகள் வழங்கியவர்களுக்கு இந்த அஞ்சாவது ஆப்ஷன் வராது. அஞ்சாவது ஆப்ஷன் வந்ததுக்கு பிறகு உள்ளே நீங்கள் போயிருப்பீங்க. உள்ளே போனதுக்கு பிறகு அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு உங்களோட name, H H number, reference number, N I C number அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கு பிறகு உங்களோட ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக கேட்டிருப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸில் நீங்கள் போக்குள்ள அதில் முதலாவது கேட்குறது வந்து பாருங்கள், வந்து உங்களோட பயனாளியினுடைய அட்ரஸ். இதுக்குள்ளே இந்த ஆப்ஷனுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து உங்களோட அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. இந்த அட்ரஸை நீங்கள் வந்து ஏதாவது திருத்தங்கள் செஞ்சால், வழமையாக வந்து நீங்கள் கொடுத்த அட்ரஸ் வந்து அப்படி இருக்கும். அதோடு வந்து இந்த அட்ரஸில் நீங்கள் ஏதாவது திருத்தங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி திருத்தங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால், இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், முகவரி, உங்களோட ப்ரொவின்ஸ் என்ன, டிஸ்ட்ரிக்ட் என்ன, எல்லா விஷயமும் இதுக்குள்ளே வந்து கேட்டிருப்பாங்க. ரைட், இந்த இருக்கிற விஷயம். அப்போ இதுக்குள்ளே நீங்கள் ஏற்கனவே கொடுத்த டீட்டெயில்ஸில் பிழை இருக்குது அல்லது சில மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த அட்ரஸுக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றம் ஒன்று செஞ்சீங்கன்னு சொன்னால் உடனே வந்து அது வந்து எனுமரேஷன் என்ற ஒரு செக்ஷனுக்குள்ளே போயிடும். அதாவது கணக்கீடு என்ற அடிப்படைக்குள்ளே போயிடும். அப்போ முதலாவது விஷயம் அட்ரஸுக்குள்ளே ஏதாவது சேஞ்ச் பண்ணுறது. அடுத்த விஷயம் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்குள்ளே நீங்கள் ஏதாவது மாற்றங்கள் செய்கிறது. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தந்த ரெண்டாவது விஷயம் இந்த இருக்கிறது ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளே நீங்கள் யாராவது ஒரு ஃபேமிலி மெம்பரை தூக்குறீங்க அல்லது யாராவது ஒரு ஃபேமிலி மெம்பரை வந்து நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்குள்ளே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மாற்றங்கள் மூலமாக, உதாரணமாக ஒரு ஃபேமிலி மெம்பரை சேர்க்குறீங்க அல்லது அழிக்கிறீங்க, ஃபேமிலி மெம்பரை என்ஐசி நம்பர் பிள்ளையா இருக்குது அதை சேஞ்ச் பண்ணுறீங்க, அல்லது அவர் டேட் ஆஃப் பர்த் பிள்ளையா இருக்குது அதை சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் வந்து தொடர்ச்சியாக அடுத்த கட்டத்துக்குள்ளே போகாது. இதுவும் எனுமரேஷன் என்ற அடிப்படைக்குள்ளே போயிடும். அதாவது உங்களோட தரவுகள் எல்லாம் அங்கே பதிவு செய்கிறதுக்கு பெண்டிங்கில் இருக்கும். இப்போ நீங்கள் உங்களோட அட்ரஸோ அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ் சம்மந்தமான விஷயங்களையோ நீங்கள் ஆட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லி மெஷினுக்கு தெரியாது. அதை வெரிஃபை பண்ணக்கூடியார்கள் உங்களுடைய டிஎஸ் டிவிஷனில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பொறுப்பான இடிஓ, DO அல்லது அபிவிருத்தி உத்தியோகத்தர் அல்லது ஜிஎஸ் கிராம உத்தியோகத்தர். இவங்க தான் உங்களோட குடும்பத்தில் யாரா யாராவது இறந்துருக்காங்களா அல்லது புதுசாக பிறந்திருக்காங்களா, அவங்களோட என்ஐசி நம்பர் நீங்கள் மாற்றுறீங்க அது சரியா, நீங்கள் அட்ரஸ் மாற்றுறீங்க அது சரியா அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணக்கூடியார்கள் டிஎஸ் ஆஃபீஸிலிருந்து வரக்கூடியவங்க. ஆகவே அவங்களுக்குள்ள தான் இந்த கணக்கீட்டு விடயங்கள் நடக்கும். இது உண்மையாக பொய்யான்னு சொல்லி அவங்க கணக்கீடு செஞ்சு அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு தான் உங்களோட அடுத்த விடயங்களை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே அடுத்த ஒரு கேள்வி எழுது என்னன்னு சொன்னால், இந்த அஞ்சாவது ஆப்ஷன் வந்து வரல அப்படின்னு சொன்னால், இந்த இருக்கிற அஞ்சாவது ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வரல அப்படின்னு சொன்னால் என்ன செய்கிறது? இப்போ நீங்கள் போய் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அல்லது நேம் ஒன்று சேஞ்ச் பண்ணிட்டீங்க, அதோட வந்து ஒட்டோவா சப்மிட் ஆகி முன்னுக்கு டேஷ்போர்டுக்கு இந்த இருக்கிற இடத்துக்கு வந்துடும். வந்ததுக்கு பிறகு திரும்ப இதில் வந்து மீள் சான்றிதழ் அப்படின்னு சொல்லி காட்டாது. வடிவாக விளங்கி கொள்ளணும். நீங்கள் மீள் சான்றிதழ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதுக்குள்ளே போகிறீங்க. போனதுக்கு பிறகு அட்ரஸ்லேயோ ஒரு சேஞ்ச் பண்ணுறீங்க அல்லது வீட்டு ஹவுஸ் ஹோல்டு மெம்பர்ஸ்ட அட்ரஸ், அதில் அவங்களோட N I C number, date of birth, அப்படி ஏதோ அவங்களோட பேர், இப்படி இதில் ஏதாவது ஒரு மாற்றம் செய்கிறீங்கன்னு சொன்னால் அது ஓட்டோவா சப்மிட் ஆகி இந்த டேஷ்போர்டு இந்த இடத்துக்கு வந்துடும். வந்ததுக்கு பிறகு இந்த மீள் சான்றிதழ் என்று இருக்கிற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு இந்த மீள் சான்றிதழ் என்ற ஆப்ஷன் உங்களுக்கு திரும்ப வந்து காட்சிப்படுத்தப்பட மாட்டாது, அது மறைஞ்சிடும். ஏன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வழங்கின தகவல்கள் எல்லாம் எனமரேஷன் என்ற ஒரு செக்ஷன், அதாவது மீள் கணக்கீடு என்ற அடிப்படைக்குள்ளே போயிடும். அதுக்கு பிறகு டிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக அவங்க கணக்கீடு செய்து, ஆமாம் இந்த குடும்பத்தில் இவர் இறந்துட்டார் அல்லது இவர் வந்து பிறந்திருக்கார் இந்த டேட்டில், ரைட், இப்படியான விஷயங்களை வந்து அவங்க வந்து இங்கே வெரிஃபை பண்ணுவாங்க. அது வரைக்கும் உங்களோட தரவுகள் தகவல்கள் வந்து அங்கே பெண்டிங் நிலையில் தான் காணப்படும். ஆகவே இந்த அஞ்சாவது ஆப்ஷன் வரல அப்படின்னு சொன்னால் யாருமே பயப்பட தேவையில்லை. நீங்கள் உங்களோட டீட்டெயில் வந்து தொடர்ச்சியாக அங்கே அப்லோடிங்கில் இருக்குன்றது தான் அர்த்தம். அதே மீறி உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட ஜிஎஸ் மூலமாக ஒரு அந்த ஃபார்மை வந்து கையால் ஃபில் பண்ணி கொடுத்து கொள்ளலாம். சில பேர் வாங்கி கொள்கிறாங்க. அதோட வந்து கேட்கப்பட்ட கேள்வி, உங்களோட ஃபோன் நம்பர் வேலை செய்யலை அல்லது ஃபோன் நம்பருக்கு மெசேஜ் வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் டிஎஸ் ஆஃபீஸுக்கு போய் உங்களோட இந்த கியூஆரை கொடுத்து உங்களோட ஃபோன் நம்பர், புது ஃபோன் நம்பரை கொடுத்து சேஞ்ச் பண்ணி கொள்ளுங்க. இதன் மூலமாக வந்து குயிக்காக வந்து நாங்கள் இந்த ஸ்பேஸ் ஃபார்மை வந்து சரியாக போட்டுக்கொள்ள முடியும். ஆகவே
அன்பான உறவுகள், திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்கிற விஷயம், இது ஒரு சின்ன ஒரு விஷயம், உங்களோட ஃபோன் உங்களோட தொலைபேசியிலே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் வந்து சேனலில் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கொள்ளுங்க. மூலமாக வந்து நீங்கள் தெளிவாக வந்து இதை இதை செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட், இப்போ வந்து நீங்கள் சப்மிட் பண்ண ஃபார்ம் வந்து சரியான முறையில் சப்மிட் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், நீங்கள் எல்லாமே முடிச்சு வந்ததுக்கு பிறகு லாஸ்ட்டாக வந்து சப்மிட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோவாகவே வந்து சப்மிட் ஆயிரும். இப்போ நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கு பிறகு டேஷ்போர்ட்டுக்கு போயிடும். டேஷ்போர்ட் வந்ததுக்கு பிறகு நாலு ஆப்ஷன் தான் வரும். ரீசர்டிஃபிகேஷன் என்ற மீள் சான்றளிப்பு என்ற அந்த ஒரு ஆப்ஷன் வந்திருக்காது. ஆகவே இதன் மூலமாக நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம் இது சப்மிட் ஆயிடுது அப்படின்னு சொல்லி. மற்றும்படி நாங்கள் இது சப்மிட் ஆயிட்டா எப்படி சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு இது சம்பந்தமான விடயங்கள் வந்து நாங்கள் உண்மையிலே தேடி எடுத்துக்கொள்ள முடியாது. அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து எதுவுமே தரப்படலை. ஆகவே சப்மிட் ஆயித்தாண்டி சொல்லி பார்க்குறது நாங்கள் சரியான முறையில் சப்மிட் பண்ணி டேஷ்போர்ட்டுக்கு வந்து அந்த அஞ்சாவது ஆப்ஷன் வரல அப்படின்னு சொன்னால் சப்மிட் ஆயுது அப்படின்னு சொல்லித்தான் அர்த்தம்.
ஆகவே இது வந்து அரசாங்கத்தினுடைய நிதியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கொடை, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. ஆகவே இதை வந்து நாங்கள் சரியான முறையில் அனுபவித்துக் கொள்ளணும். ஆகவே ஆகவே வந்து இதை நாங்கள் சரியான முறையில் அனுபவித்துக் கொள்ளணும். இந்த தகவல் வந்து தமிழ் பேசுகின்ற உறவுகள் அனைவருக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். இந்த வீடியோ வந்து கட்டாயமாக அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தாங்க. சந்தேகங்கள் சந்தேகங்கள் எதுவும் இருக்குமா இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து உங்களுக்கு செய்கிறேன். மற்றும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.